வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு போண்டா மாதிரி செய்யலாம். இது இட்லி மாவு, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சு எப்பயுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் வச்சுருப்போம்ல, இந்த இட்லி மாவு தான். இட்லி மாவில் இப்போ என்னென்ன ஆட் ஆட் பண்ண போகிறோம் பாருங்கள். ஒரு மூணு ஸ்பூன் ரவா, மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு. முதல்ல இதை ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் ரவாவும் மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவும் ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். ரவா வந்து கொஞ்சம் ஊறணும் இல்லையா, அதனால் அது கொஞ்சம் ஊறிட்டுட்டோம். இதில் நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன போட போகிறோம்னா, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், வெறும் சில்லி பவுடர் இது. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு இடித்தது, அரை கால் ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டாச்சு. இதில் வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அந்த இஞ்சியும் போட்டுக்கிறேன். அடுத்தது பச்சை மிளகா, ஒரு ரெண்டு குட்டி குட்டி பச்சை மிளகா. பெரிய பச்சை மிளகா இருந்தால் ஒன்று போட்டுக்கலாம். இதை நான் குட்டி பச்சை மிளகான்றா ரெண்டு போட்டிருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு பெரிய கைப்பிடி, இன்னொரு கைப்பிடியும் வருது. ரெண்டு கைப்பிடிக்கு வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம். எப்பயுமே பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லது. ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துப்போம். தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம். உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையும் கலந்தாச்சுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நான் காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். மைல்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அந்த பச்சை மிளகாவோட விட்டுடலாம், மிளகு நுணுக்கி போட்டுறதை விட்டுடலாம். நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு காரம் கொஞ்சம் பிடிக்கும், அதனால். சரி, எல்லாம் அப்படியே கலந்து வச்சாச்சு. அடுப்பில் எண்ணெய் வச்சு போண்டா மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிச்சு, இப்படி போண்டா போண்டாவாக போட்டுடலாம். இப்படி விட்டுட்டோம்னா நல்லா போண்டா போண்டா வரும்.
இதுக்கு வந்து சைட் டிஷ் வச்சுட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாங்க. நம்ம சாப் அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், டேஸ்டியாக தான் இருக்கும். சைட் டிஷ் வேணுன்னா சாஸ் தொட்டுட்டு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்லாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். அடுத்த தட்டு போட்டுடலாம். டக்குன்னு நம்ம ஒரு டிஃபன் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு காரசாரமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இப்படி ஈஸியான ஒரு குட்டி குட்டி போண்டாவை செஞ்சு ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டுடலாங்க. யாராவது வந்தால் கூட இது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நான் இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் சட்னி. இதுக்கு செஞ்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குண்டு குண்டாக போண்டா வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஈஸியாக ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. பாருங்க, நம்ம வீட்டில் இருந்த பொருளை வச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளும் குழந்தைங்களும் எல்லாருமே சாப்பிட்லாம். சைட் டிஷ் வேணால் சாஸ் வச்சுக்கோங்க, இல்லை சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஈஸியான. நாங்கள் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க வியூவர்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் அண்ட் டேஸ்டி. நம்ம செய்கிறது எல்லாமே சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.